வணக்கம், இது crime time. நான் பாலவேல் சக்கரவர்த்தி. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் தங்கம் கிராமுக்கு 1000 ரூபாய் குறைத்து தருவதாக கூறி வசூல் வேட்டையாடி சதுரங்க வேட்டையாடிய பெண் கைது செய்யப்பட்டுள்ளார். கோடிக்கணக்கில் மோசடி செய்த கேடி பெண்ணின் மோசடி பின்னணி என்ன?
தங்கம் கிராமுக்கு 1000 ரூபாய் குறைவு என்றதும் கட்டுச்சோறு கட்டிக்கொண்டு காத்திருந்து தங்கம் வாங்கும் கும்பலை உலகில் வேறு எந்த நாட்டிலும் பார்க்க முடியாது. மக்களின் அந்த ஆர்வம்தான் நம்மூர் மோசடி கும்பல்களுக்கு மூலதனமாக அமைந்து விடுகிறது. வருடத்திற்கு 4 அட்சய திருதியை வரவழைத்து தக்காளி 3 கிலோ 50 ரூபாய் என கூவி கூவி விற்பது போல தங்கத்தை கூறுகட்டி விற்கும் சூழலில் எங்க கிட்ட வாங்க, கிராமுக்கு 1000 ரூபாய் குறைத்து தருகிறோம் என கூறி வசூல் வேட்டையாடி சதுரங்க வேட்டையாடி இருக்கிறார் ஒரு பெண். மீண்டும் மீண்டும் ஏமாற தயாராக இருக்கும் மக்கள் மற்றும் ஒரு முறை ஒரு பெண்ணிடம் ஏமாந்தது எப்படி? தங்க திட்டம் புருடா விட்டு கோடிகளில் வசூல் வேட்டையாடியவர்தான் இந்த சசிகலா. ராணிப்பேட்டை மாவட்டம் மாந்தாங்கலை அடுத்த காந்திநகர் பகுதியைச் சேர்ந்த இவர் ஈரோட்டில் உள்ள தனியார் ஏஜென்சி ஒன்றின் மூலம் தங்கம் கிராமுக்கு 1000 ரூபாய் விலை மலிவாக கொடுப்பதாக கூறியதும் காட்டுத்தீயாக பரவி உள்ளது அந்த கவர்ச்சி திட்டம். பணத்தை முதலீடு செய்தால் பல மடங்கு லாபம் என்று ஆசை வார்த்தையை கேட்டு மகுடிக்கு மயங்கிய பாம்பாக மாறியுள்ளனர் பொதுமக்கள். வசூலை ஆரம்பித்த பெண்ணுக்கு பணமழை அடைமழையாக கொட்ட ஆரம்பித்தது. மனசாட்சி இல்லாத அந்த பெண் கூலி வேலை செய்வோரை கூட விட்டு வைக்கவில்லை என கூறப்படுகிறது. அனைவரது சேமிப்பையும் கவர்ந்த அந்த பெண் ஏஜெண்டுகளை நியமித்து ஏகபோகமாக வசூல் வேட்டையாடி உள்ளார். லட்சங்களில் ஆரம்பித்த வசூல் வேட்டை கோடிகளை தொட்டது. முதலில் எறும்புக்கு தீனி போடுவது போல் சிறிது தங்கத்தை முதலீடு செய்தவர்களுக்கு கொடுத்துள்ளார். அதனை கண்டு பணம் கொடுத்தவர்களும் அவரை நேர்மையின் சின்னமாக நினைத்துள்ளனர். வசூல் பணம் கோடிகளை தொட்டதும் தான் அதுவரை அமைதிப்படை அம்மாவாசையாக இருந்த பெண் நாகராஜ சோழனாக மாறி குரலை உயர்த்தியிருக்கிறார். அதன் பின் கொடுத்த பணத்திற்கு தங்கம் கேட்டு வந்தவர்களுக்கு ஒரு தகர துண்டை கூட அவர் தரவில்லை என கூறப்படுகிறது. பணத்தை பறிகொடுத்த 30ற்கு மேற்பட்டோர் மனம் பதற ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு சென்று புகார் அளித்தனர். குறிப்பாக அம்மூர் சமத்துவபுரம் பகுதியைச் சேர்ந்த தமிழரசன் என்பவரிடமிருந்து மட்டும் 1,16,00,000 ரூபாய் வசூல் செய்திருப்பதாக கூறப்படுகிறது. அவர் கொடுத்த புகாரின் பேரில் சசிகலா மற்றும் அவரது உறவினர்கள் 5 பேர் மீது ராணிப்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். விசாரணை நீண்டு கொண்டே இருக்க டிஜிபி அலுவலகத்திற்கே நேரடியாக சென்று விட்டனர் பாதிக்கப்பட்டவர்கள். நீண்ட போராட்டத்திற்கு பிறகு டிஜிபி உத்தரவின் பேரில் தலைமறைவாக இருந்த சசிகலாவை பிடித்த குற்றப்பிரிவு போலீசார் அவர் மீது 5 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்தனர். அவரை ராணிப்பேட்டை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி வேலூர் மத்திய சிறையில் அடைத்தனர்.
எஸ்கேப்பான சசிகலாவின் உறவினர்களை மாவட்ட குற்றப்பிரிவு போலீசார் தேடி வருகின்றனர்.